vikraman இன் nandhipurathu nayagi பாகம் 3, 19ஆம் அத்தியாயம். Nandhipurathu Olai. arulmozhivarman பட்டம் ஏற இருந்த அந்த இடைக்கால நாள்களில் யாரும் எதிர்பாராத ஒன்று நடந்துவிட்டது. பாதாள சிறையில் கடும் காவலில் இருந்த ravidhasan ஐ காணவில்லை. அங்கிருந்து அவன் எப்படி தப்பி சென்றான் என்பதை ஒருவராலும் முடிவு செய்ய இயலவில்லை. ஆனால் ravidhasan ஈழத்து இளைஞனுடைய உதவியுடன் தான் தப்பித்து சென்றிருப்பான் என்று ஒற்றர்கள் திடமான முடிவுக்கு வந்தனர். அதனால் அவனை தக்க காவலில் வைத்தார்கள். பட்டம் ஏறுவதற்கு முன்பாக இத்தகையதொரு நிகழ்ச்சி ஏற்பட்டது அருள்மொழிவர்மரின் மனதில் மிக்க வேதனையை அளித்தது. அதனால் அவர் நாலா திசைகளிலும் உள்ள சோழ நாட்டு ஒற்றர்களுக்கும் செய்தி அனுப்பி ravidhasan இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்குமாறு கட்டளையிட்டார். சிறை காவலர்களும் கோட்டை காவலரும் ஏதும் சொல்ல முடியாமல் மனம் குன்றி போய் இருந்தனர். மற்ற அரசாங்க அலுவல்களில் மூழ்கியதால் arulmozhivarman இதை அதிகமாக பொருட்படுத்தவில்லை என்றாலும் ravidhasan தப்பி சென்றதற்கு பின்னணியாக ஏதோ ஒரு முக்கியமான சம்பவம் நடக்கப் போகிறது என்ற முடிவுக்கு அவர் வந்தார். அமரபுஜங்க pandiya வலுவான படைகளை சேர்த்திருப்பான் என்று அவருக்கு தோன்றியது. அடுத்த தாக்குதல் பாண்டியர்களிடமிருந்து வரும் என்று எதிர்பார்த்திருந்தார். ஒரு நாள் இளைய பிராட்டி அருள்மொழிவர்மரை சந்தித்தாள். மகுடாபிஷேகம் நடைபெற்ற பிறகு செல்வன் மதுரனை அழைத்து கொண்டு பல திருத்தலங்களுக்கு சென்று சுற்றி பார்க்கப் போவதாக அவள் அறிவித்தாள். குறிப்பாக தெற்கே ராமேஸ்வரத்திற்கும் கன்னியாகுமரிக்கும் சென்று புண்ணிய நீரில் நீராட வேண்டும் என்று தாம் எண்ணியிருப்பதாக அவள் கூறினாள். arulmozhivarman மெல்ல புன்னகை புரிந்தார். தாங்களும் மதுரனும் மட்டுமே செல்லப் போகிறீர்களா? மற்றும் யாரும் உங்களுடன் வரப்போவதில்லையா என்று கேட்டார். பெரிய பிராட்டியாரின் உடல்நிலை இடமளித்தால் அவரும் கட்டாயம் வருவார் என்று kundhavai கூறினாள். ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தலத்திற்கு தனியாக செல்லக்கூடாது என்பது தாங்கள் அறியாததன்றோ என்றார் arulmozhivarman. இளைய பிராட்டியார் புரிந்து கொண்டு விட்டார். vanthiyathevan ஐ உடன் அழைத்து செல்வதை பற்றி arulmozhivarman குறிப்பிடுகிறார் என்பது புரிந்துவிட்டது. அவர் கடல் கொள்ளையரை கண்டுபிடிக்கும் பணியில் ஈடுபடப் போகிறார். ஓஹோ என்று கூறி வாய்விட்டு சிரித்த arulmozhivarman, வல்லவரையரை நீங்கள் அழைத்து கொண்டு போக வேண்டுமா? கடல் கொள்ளைக்காரர்களை பிடிக்க வல்லவரையர் செல்ல வேண்டாம்தான். அவர் ஏனோ முன் நிற்கிறார். நான் அவரிடம் சொல்கிறேன், வேறு யாரையாவது அனுப்புவதாக. அவரிடம் நீண்ட நாள்களாக தீர்த்த யாத்திரை செல்லுமாறு நான் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். உண்மையில் இப்பொழுது அதற்கேற்ற வேளை வந்துவிட்டதா என்பதுதான் எனக்கு தெரியவில்லை என்று கூறி சற்று நிறுத்தினார் arulmozhivarman.
arulmozhivarman எதை பற்றி கூறுகிறார் என்பது இளைய பிராட்டிக்கு தெரியவில்லை. அதை விளக்க முயன்ற arulmozhivarman, ravidhasan தப்பி சென்றதிலிருந்து பாண்டியர்களும் சேரர்களும் ஒன்று சேர்ந்து ஏதோ ஒரு பயங்கர தாக்குதலுக்கு ஏற்பாடு செய்யப் போகிறார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. இந்த நிலையில் நீங்கள் தென்பகுதிக்கு செல்வது அவ்வளவு சரியா என்பதற்காகத்தான் கேட்டேன் என்றார். இளைய பிராட்டி ஒன்றும் பேசவில்லை. அவருடைய மௌனம் பெரும் திட்டம் ஒன்று வகுப்பதை சுட்டிக்காட்டியது. அந்த போதில் ஒரு பணியாளன் அங்கு வந்து வணங்கி நின்று இளைய பிராட்டியாரிடம் ஒரு ஓலையை கொடுத்தான். நந்திபுரத்திலிருந்து அந்த ஓலை வந்திருந்தது. இன்பவல்லி நந்திபுரத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறாள் என்றும், வீதிகளில் எல்லாம் அரசரை கண்டீர்களா, என் தலைவரை கண்டீர்களா என்று வருவோர் போவோரை கேட்டு அலைந்து கொண்டிருக்கிறாள் என்றும், உடனே இளைய பிராட்டி புறப்பட்டு வரவேண்டும் என்றும் அந்த ஓலையில் இருந்தது. ஓலையை படித்த பின் பணியாளனை அனுப்பிவிட்டு இளைய பிராட்டியார் மீண்டும் அமைதியாக அமர்ந்திருந்தாள். என்ன அவசர செய்தியோ, நான் அறியலாமா என்று கேட்டார் arulmozhivarman. சற்று முன்பு வெளித்தாக்குதலை பற்றி கூறினாய், இப்பொழுது உள்நாட்டு தாக்குதலை பற்றி நான் சொல்லப் போகிறேன் என்றார் இளைய பிராட்டியார். arulmozhivarman பரபரப்புடன், ஏதாவது கலகம் ஏற்பட்டுவிட்டதா? சதிகாரர்கள் சூழ்ச்சி செய்திருக்கிறார்களா? உடனே படைகளை அனுப்ப வேண்டுமா என்று கேட்டார். இன்பவல்லி நந்திபுரத்திற்கு வந்திருப்பதை சொல்வதா வேண்டாமா என்று சற்று நேரம் யோசித்த இளைய பிராட்டியார் சொல்லாமல் இருக்கக்கூடாது என்ற முடிவுக்கு வந்து, யாரோ ஒரு பெண் நந்திபுரத்து வீதிகளிலே உன்னுடைய பெயரை உரக்க கூவி அழைக்கிறாளாம், அதனால் என்னை உடனே புறப்படுமாறு எழுதியிருக்கிறார்கள் என்றாள். ஒரு பெண் அலைவதைக் கொண்டு எப்படி உள்நாட்டு தாக்குதல் என்று இளைய பிராட்டியார் பொருள்படுத்தி கூறுகிறார் என்று arulmozhivarman அறியவில்லை. என்றாலும் அதை பற்றி அவர் பிராட்டியை மேற்கொண்டு கேட்க விரும்பவில்லை. இளைய பிராட்டியார் அங்கிருந்து சென்று விட்டார். ஆனால் போகும் அவசரத்தில் தனக்கு வந்த ஓலையை அங்கு விட்டு சென்றார். arulmozhivarman அதை எடுத்து படித்தார். நந்திபுரத்திலே தன்னை தேடி அலைபவள் இன்பவல்லி என்று அறிந்தவுடன் அவர் உடல் சிலிர்த்தது. இன்பவல்லிதான் தன்னை தேடுகிறாள் என்பதை கூறாமல் சென்றுவிட்ட தன் சகோதரி மீது முதல் முறையாக அருள்மொழிவர்மருக்கு கோபம் ஏற்பட்டது. பாவம், அந்த பெண் என்னை தேடி காணாமல் எங்கெல்லாம் அலைகிறாளோ, எப்படியெல்லாம் வேதனைப்படுகிறாளோ என்று எண்ணும்போது அருள்மொழிவர்மரின் உள்ளம் நெகிழ்ந்தது.